அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை பகுதி பகுதியாக சுவைத்து வருகிறோம். மாணிக்க வாசகர் எழுதிய இறைவன் நமக்கு அளித்த அந்த அருட்கொடையை பகுதி பகுதியாக பார்த்து இப்பொழுது திருச்சதகம் பகுதி வந்திருக்கிறோம். இதில் சுட்டறுத்தல் பகுதியில் இரண்டாவது தொகுப்பை இன்று காணவிருக்கிறோம். ஐம்புலன்களும் அந்த கரணங்களும் உலகப் பொருள்களின் மீது கொள்ளுகின்ற பற்றினை அறுத்தலே சுட்டறுத்தல். இந்த பற்றை அறுத்தால்தான் கடவுள் பற்று நமக்கு கிட்டும். இதைத்தான் வள்ளுவர் சொல்லுவார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அவரை பற்றினால் மற்ற பற்றுகள் எல்லாம் விட்டு போகுமாம். அதனால்தான் இறைவன் நினைவில் இருந்தால் எல்லா பந்தங்களும் நம்மை விட்டு விலகி நிற்கும். இப்பொழுது முதல் பாடலை பார்ப்போம். பேசிற்றாம் ஈசனே எந்தாய் எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி பூசிற்றாம் திருநீரே நிறைய பூச போற்றியம் பெருமானே என்று பின்றா நேசத்தார் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவாவெள்ளக் கள்வனேனை மாசற்ற மணிக்குன்றே எந்தாய் அந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே. என்ன அற்புதமான பாடல் பாருங்கள். இதன் பதவாரியான பொருள் பார்ப்போம். மாசு அற்ற குற்றமற்ற மணிக்குன்றே மாணிக்க மலையே எந்தாய் என் தந்தையே தாம் பேசில் தாம் பேசப்புகின் ஈசனே தலைவனே எந்தாய் எங்கள் தந்தையே எந்தை பெருமானே எங்கள் தந்தைக்கும் தலைவனே என்றே என்றே பல பேசி பேசி என்று பலகாலும் பேசி பேசிக்கொண்டு பூசின் பூசப்புகின் திருநீரே திருவெண்ணீற்றையே நிறைய பூசி உடம்பு முழுதும் பூசிக்கொண்டு எம்பெருமானே போற்றி என்று எங்கள் தலைவனே உனக்கு வணக்கம் என்று எப்பொழுதும் சொல்லிக்கொண்டு பின்றா நேசத்தால் பின்னிடாத அன்பினால் பிறப்பு இறப்பை கடந்தார் தம்மை பிறப்பிறப்பை தாண்டினவர்களை ஆண்டவனே ஆண்டு அருளினவனே அவா வெள்ளம் ஆசை கடலில் வீழ்கின்ற கல்வனேனை கல்வனாகிய என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் என்னை நீ அடிமை கொண்ட தன்மைதான் என்ன அந்தோ அதிசயம் என்று அதிசயிக்கிறார் மாணிக்க வாசகர்.
இதனுடைய விளக்கமாவது, மாணிக்கம் ஒளியுடையது, ஆனால் அது கழுவ வேண்டிய குற்றத்தை உடையதாம். ஆனால் இறைவன் குற்றம் ஏதும் இல்லாத ஒளியுடையவன் என்கிறார். அதனால் தான் மாசற்ற மணிக்குன்றே என விளிக்கிறார். அடியார்கள் இறைவன் திருநாமங்களையே கூறுவார்கள். அவர்கள் மறந்தாலும் அவர்கள் நாக்குகள் இறைவனை மறவா. நாவாகிய பொறி இறைவனை வாழ்த்தாவிடில் குணமில்லாது போகும் என்பதும் பொய்யா மொழியில் அறியப்படும், அதாவது தேவாரம் வழியாக. ஆதலால் அடியே அடியார் பேசின் ஈசனே எந்தா எந்தை பெருமானே என்றென்றே பேசுவார் என்று மாணிக்கவாசகர் அடுக்கிச் சொல்கிறார். பேய்வாழ் காட்டகத்தோடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய் என்று திருநாவுக்கரசர் வாய்க்கு கட்டளையிடுகிறார். பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோருக்கெல்லாம் ஆசை கொடுப்பது நீரு. ஆதலால் அடியார்கள் விரும்பி பூசுவது திருவெண்ணீர் ஆகும். மேலும் திருநீற்றை உடம்பு முழுவதும் உத்தூளனமாக பூச வேண்டும் என்கிறார். பூசிற்றாம் திருநீரே நிறைய பூசி என்று சொல்லுகிறார் பாருங்கள். அடியார்கள் தமக்கு நன்மை வரினும் தீமை வரினும் இறைவனது திருப்பெயரையே சொல்லி வாழ்த்துவார்கள். ஆகையால் போற்றி எம்பெருமானே என்று சொன்னவர் வழுக்கி விழினும் திருப்பெயரல்லால் மற்ற நானறியேன் மறுமாற்றம் என்ற சுந்தரர் திருவாக்கையை திருப்பிச் சொல்கிறார். உன் அடிமையாக என்னை சுதந்திரனாகவும் உனது உடைமையாகிய உடல் முதலியவற்றை என்னுடையதாகவும் கருதுகின்றேன் என்பார். கள்வனேன் என்று சொல்கிறார் பாருங்கள். அவா எல்லா உயிர்க்கும் பிறப்பை தருகின்ற வித்து, அங்கனம் இருந்தும் அவாக்கடலில் அலைப்புண்டு வருந்தும் தம்மை பிறப்பிலிருந்து நீக்கி ஆட்கொண்டது அதிசயம்தானே என்று அதிசயிக்கிறார். அவாவெள்ள கள்வனேனை ஆட்கொண்ட வண்ணம்தான் என்னை என்று இறங்குகிறார். இதனால் திருநீறு நிறைய பூசி இறைவனது நாமத்தை எப்பொழுதும் சொல்லி யான் எனது என்னும் பற்றுகளை அறுப்பார் இறைவனால் ஆட்கொள்ளப்படும் தகுதி உடையவர் என்பதை வலியுறுத்துகிறார் இந்த பாடலே மாணிக்க வாசகர். அடுத்த பாடல். வண்ணம்தான் செய்தன்று வெளிதே அன்ற நேகநேகன் அணுவணுவில் இறந்தா என்றங் என்னந்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் உந்தன் வண்ணம்தான் அது காட்டி வடிவும் காட்டி மலர்கழல்கள் அவகாட்டி வழியற்றேனே திண்ணம்தான் பிறவாமற் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சித்திக்கேனே சிந்திக்கேனே. இதனுடைய பதவாரியான பொருள், இமையோர் கூட்டம் அதாவது தேவர்களுடைய கூட்டம், வண்ணம்தான் உனது நிறம்தான், சேயதன்று சிவப்பன்று வெளிதும் அன்று வெள்ளையும் அன்று, அநேகன் நீ பலவாய் இருப்பவன், ஆனால் ஏகன் ஒருவன், அணுவில் அணுவில் அணு அணுவில் இறந்தாய், அணுவாய் இருப்பவன், அணுவினையும் கடந்த அதிநுட்பமுடையவனாயிருக்கிறவன் என்று அங்கு அவ்வாறே எண்ணம்தான் தடுமாறி நினைவு தானும் தடுமாற பெற்று எய்துமாறு உன்னை அடையும் நெறியை அறியாத அறிய ஒண்ணாத எந்தாய் எந்தையே உந்தன் வண்ணம் காட்டி உன்னுடைய நிறத்தை காட்டி வடிவு காட்டி நீ ஆட்கொள்ள வந்த திருமேனியையும் காட்டி மலர் கழல்கள் காட்டி தாமரை மலர் போன்ற உன் திருவடிகளை காட்டி வழியற்றேனை உய்யுமகை தெரியாத என்னை திண்ண உண்மையாக பிறவாமல் பிறவாதிருக்கும்படி காத்த ஆட்கொண்டாய் தடுத்த ஆட்கொண்டு அருளினை எம்பெருமான் என் தலைவனே என் சொல்லி சிந்திக்கேன் உன் கருணையை யாதென்று கூறி நான் மனதில் சிந்திக்க வல்லேன் என்று சொல்கிறார். இதனுடைய விளக்கம், செம்மையா வெண்மையா என்ற ஆராய்ச்சி நிறத்தை பற்றியது, பலவா ஒன்றா என்ற ஆராய்ச்சி பொருளை பற்றியது, அணுவா அணுவினும் நுண்மையா என்ற ஆராய்ச்சி வடிவை பற்றியது. இமையோர்கள் இறைவனை எந்நிறத்தினன் எத்துணையன் எவ்வடிவினன் என்று ஆராய்ச்சி செய்வதால் அவர்களுக்கு இறைவனை அடையும் ஆறு விளங்கவில்லை என்று கூற வருகிறார் மாணிக்கவாசகர். அதனைத்தான் இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் என்றார். இப்படி என் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டொணாதே என்றார் திருவான திருநாவுக்கரசர். ஆயினும் தமக்கு வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்க்கழல்கள் அவை காட்டி ஆட்கொண்ட அருளினை சொல்லும் தரத்தினது அன்று என்கிறார் மாணிக்க வாசகர். என் சொல்லி சிந்திக்கினேனே என்று இறங்குகிறார் பாருங்கள். இதனால் இறைவனை ஆராய்ச்சியினால் காண இயலாது, திரு அருளினால் தான் காண இயலும் என்று சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். அடுத்த பாடல், சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேந்தன் தன் சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் அம்மலர்க்கேயாக்கி வாக்குன் மணிவார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் அகார வந்தனை ஆட்கொண்டுள்ளே புகுந்த இச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தமரை காடனைய செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டு மிளித்து அணி அணியனின் அணையினேற்கே இரண்டும் இலி தனியனேற்கே. இதனுடைய பதப்பொருள், நாயினேன் நாயேனது சிந்தனை நினைப்பை நின்றனக்கு ஆக்கி நீயே உனக்குரியதாகச் செய்து கண் இணை இரு கண்களும் நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி நின் திருவடி மலருக்கு உரியனவாகச் செய்து வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வணக்கத்தையும் அந்த மலர்க்கே உரியதாகச் செய்த வாக்கு வாக்கினை உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி உன் அழகிய புகழை பேசுவதற்காக ஆக்கி ஐம்புலன்கள் ஆற ஐம்பொறி அறிவுகளும் உன்னை நுகரும்படி வந்தனை எழுந்தருள ஆட் வந்தருளி ஆட்கொண்டு அடிமை கொண்டு உள்ளே புகுந்து மனத்துக்குள்ளே நுழைந்த விச்சை வித்தையுடைய மால் யாவரும் விரும்புகின்ற பெரிய அமுத கடலே மலையே செந்தாமரை காடு அணையே செந்தாமரை காட்டை ஒத்த மேனி திரு திருமேனியை உடைய தனிச்சுடரே ஒப்பற்ற ஒளியே இரண்டுமில் இம்மை மறுமை இரண்டும் அற்ற ஈ இந்த தனியினருக்கு உன்னை தந்தனை உன்னை தந்தாய் உனது கருணையை என்னென்பேன் என்று அதிசயிக்கிறார் மாணிக்க வாசகர். இதனுடைய இந்த பாடலின் விளக்கம், சிந்தனை வாக்கு வந்தனை என்பவற்றால் மனம் வாக்கு காரியங்களை கூறுகிறார். முக்கரணங்களையும் தனக்கு உரியன உரியவனாக இறைவனே செய்து கொண்டான் என்பதையும் குறிப்பிடுகிறார். உயிர்களை இறை வழிபாட்டுக்கு தகுதியாக்குவது இறைவன் செயலே என்பதாகும். புழுவாய் பிறக்கினும் புண்ணியான் உன்னடி என் மனதே வழுவாதிருக்க வரந்தரல் வேண்டும் என்ற திருநாவுக்கரசர் வாக்கும் இந்த கருத்தைத்தான் விளக்குவதாக இருக்கிறது. இறைவனது திருவடி தீண்ட பெறுதலால் மெய்யினுக்கும், திருவடி மலர்ந்தேன் பருகலால் நாவிற்கும், திருவடி மலர்த்தேன் பருகலால் நாவிற்கும், திருமேனி காண்டலால் கண்ணிற்கும், தெய்வமனம் ஒத்தலால் மூக்கிற்கும், பொருள் சேர் புகழ் கேட்டலால் காதிற்கும் ஒரு சேர இன்பம் கிடைத்தலால், அதாவது ஐம்புலன்களும் ஆற என்று சொல்லுகிறார். புலன்கள் என்றது பொறிகளை முக்கரணங்களையும் தனக்கே உரியனவாகச் செய்து ஐம்பொறிகளுக்குள்ளும் ஒரு சேர இன்பம் தருவது அதிசய செயல் என்பதை காட்டத்தான் விச்சை என்ற சொல்லை பயன்படுத்துகிறார் மாணிக்க வாசகர். ஆழமுடையது கடல், உயரமுடையது மலை, இறைவன் இரண்டும் உடையவனாதலால் கடலே மலையே என்று வர்ணிக்கிறார். இறைவனது திருந திருமுகம், திருவாய், திருக்கை, திருவடி முதலியன தாமரை மலர் போன்றிருப்பதால் செந்தாமரை காடனைய மேனி என்று ஒரே வார்த்தையில் போட்டுவிட்டார். அவனது உருவம் ஒளியாதலால் சுடரே என்கிறார். சுடர் விட்டுளன் எங்கள் சோதி என்பார் திருஞான சம்பந்தரும். இதனால் இறைவனது உயிர் இறைவன் உயிர்களது முக்கரணங்களையும் தன்வயப்படுத்தி அவற்றுக்கு தன்னையே தருகிறான் என்று மாணிக்க வாசகர் உறுதியாக கூறுகிறார் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பகுதியில் சுட்டறுத்தல் பகுதியில் உள்ள எஞ்சியுள்ள பாடல்களை பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.